அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம உண்மை கடவுள் யார் அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த கேள்விக்கு ஒவ்வொருத்தருடைய பதிலும் வெவ்வேறாக இருக்கும். அது அவர்களுடைய மதம், மார்க்கம் போன்ற நம்பிக்கைகளுக்கு ஏற்றவாறு மாறும். ஆனால் நன்கு ஆராய்ந்து பார்த்தால் ஒரே ஒரு மாபெரும் சக்தி தான் இருக்கிறது. நாத்திகர்கள் அதை இயற்கை அல்லது பிரபஞ்ச சக்தி என்கிறார்கள். ஆத்திகர்கள் மொழிகள் எப்படி உலகம் பூரா மாறி இருக்கிறதோ அந்த மாதிரியும் பல மதங்களையும் மார்க்கங்களையும் பின்பற்றுகிறார்கள். இதுவரை சரிதான். ஆனால் மதத்தின் பெயரால், மார்க்கங்களின் பெயரால், வழிகளின் பெயரால் வெறுப்பு, விரோதம் முதலியவைதான் மிகவும் வருத்தத்தை அளிக்கிறது. எல்லா மார்க்கங்களும் மதங்களும் வழிபாட்டு முறைகளும் வேத ஆகமங்களும் சிறந்தவையே என்பதை புரிந்து கொண்டால் பிரச்சனை இல்லை. அவரவர் வழியில் உண்மையாக இருந்தால் உண்மை கடவுளை அடைய முடியும். நன்றி, வணக்கம்.